இப்பொழுதும் நாங்கள் ஒரு சிறப்பு அதிதியோடு தான் இணைந்திருக்கின்றோம். இவர் யார் என்று பார்த்தால், பொதுவாகவே திரைப்படங்களை இயக்குவதில் வந்து ஆண்களுக்கு அதிகமாக ஒரு ஆர்வம் இருக்கும். ஆண் பிள்ளைகளை பார்த்தால் நான் திரைப்படத்திற்கு பணியாற்ற வேண்டும், இயக்குனராக வேண்டும் அப்படின்னு நிறைய பேர் சொல்வதை கேட்டிருக்கின்றோம். ஆனால் ஒரு பெண்ணாக இருந்து நான் திரைப்படத்தில் பணிபுரிய வேண்டும், ஒரு திரைப்படத்தை நானே உருவாக்க வேண்டும், இயக்க வேண்டும் என்று சொல்பவர்கள் நாங்கள் சில பேரைத்தான் பார்த்திருப்போம். அவ்வாறு அந்த ஒரு துறையில் தன்னுடைய சாதனை பயணத்தை தொடர வேண்டும் என்று நினைக்கின்ற குறும்பட இயக்குனர், இப்பொழுது ஒரு திரைப்படத்தை இயக்க இருக்கின்ற செல்வி சஸ்மிதா இளஞ்செழியன் அவர்கள் எங்களுடன் இணைந்திருக்கின்றார். அவரை எங்களுடைய நிகழ்ச்சிக்கு வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் வந்து இப்போ உங்களை பற்றி சொன்னோம். அதாவது இந்த திரைப்படத்துறையில வந்து ஒரு பெண்ணாக, பெண் அப்படின்னு சொன்னால் நடிகையாக வேண்டும் அப்படின்னு விரும்புகிறவங்க நிறைய பேரை நாங்கள் பார்த்துருப்போம். ஆனால் இயக்குனராக வர வேண்டும் அப்படின்னு விரும்புகிற உங்களை வந்து நாங்கள் இப்போ சந்திச்சிருக்கிறோம். இந்த துறைக்குள்ள வரணும், அதுவும் இயக்குனராக வர வேண்டும் அப்படிங்கின்ற ஆர்வம் எந்த புள்ளியில் ஆரம்பித்தது?
எந்த புள்ளியில் அப்படின்னு சொன்னால், நான் வந்து பாடசாலை நாட்களில் ரொம்பவே எழுத்து சம்மந்தமான விஷயங்கள்ல ஆர்வம் கூட இருக்கும். ஸோ என்னோட ஆசான்கள் தான் இதுக்கு எனக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டெப் எடுத்து கொடுத்தாங்க. அதாவது இப்போ அதாவது உங்களுக்கு தெரியும் இல்லை, தமிழ் தின போட்டி ஸ்கூல் டைமில். ஸோ அந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போயிட்டு தான் ஒரு ட்ராமாவுக்கு வந்து ஸ்கிரிப்ட் எழுதினேன். அந்த எழுதும் தருணம் வரைக்குமே எனக்கு ஸ்கிரிப்ட் எப்படி எழுதணும்னு தெரியாது, தெரியாமல் தான் எழுதினேன். ஸோ எழுதின அந்த ஸ்கிரிப்ட் செகண்ட் பிளேஸ் கிடச்சிச்சு. ஸோ அது வந்து எனக்கு உண்மையாக நான் தெரியலை எனக்கு எப்படி கிடச்சிச்சு, நான் என்ன எழுதுறேன்னு. பட் எனக்கு சொன்னது வந்து அந்த கதை நல்லா இருக்குது, ஸோ நீங்கள் அதை ட்ரை பண்ணுங்கன்னு ஜஸ்ட்டு சொன்னாங்க, முயற்சி செய்யுங்க, வரலாம் அப்படிங்கிற மாதிரி.
தொடர்ச்சி முயற்சி செய்யுங்க, தொடர்ச்சி. ஆமா, ஆ. ம்.
பட் என்னோட அம்பிஷன் வேறு அது வரைக்கும், அந்த புள்ளி வரைக்கும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் சரி ஓகே நான் ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு தான் கொரோனா டைமில் சும்மா தானே இருக்கோம், சரி எழுதுவோன்னு எழுதினேன். நான் தனி பிள்ளை, அதனால நான் எழுதினேன், யாருக்கூடையும் பேச இல்லை. அப்போது எழுதுனது ஒரு ஸ்டோரி. ஸோ அந்த ஸ்டோரி இன்னும் இருக்குது, படமாக்கப்படலை, அது கூடிய விரைவில் படமாக்கப்படும். ஸோ அப்படி தான் எனக்கு வந்து இந்த துறையில் ஆர்வம் வந்து ஸ்டார்ட் ஆச்சு.
இதுவரைக்கும் நீங்க பணியாற்றிய குறும்படங்கள் மற்றும் திரைப்படங்கள் தொடர்பான விவரங்களை பகிர்ந்து கொள்ளுங்க. அதுக்கு பிறகு நாங்க அது தொடர்பான அனுபவங்களை பற்றி தொடர்ச்சியாக பேசலாம்.
ஓகே, கண்டிப்பாக. நான் வந்து அதாவது முதல்ல வந்து நான் எழுதினேன் இல்லையா, ஒரு ஸ்டோரி ஸ்கிரிப்ட் எழுதியாச்சு. ஸோ நிறைய பேர்கிட்ட ஹெல்ப் கேட்டேன். ஸோ எனக்கு சில இயக்குனர்கள் எனக்கு சொன்ன ஒரு அட்வைஸ் என்னென்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு ஏடியா, அதாவது அசிஸ்டன்ட் டிரெக்டராக இருந்து பழகுங்க, அப்போ உங்களுக்கு கொஞ்சம் நாலேஜ் வரும், இதை பற்றி எக்ஸ்ட்ராவாக வரும், அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப் போகிறது உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்னாங்க. ஸோ அந்த கட்டத்தில் ஓகே அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து சில இயக்குனர்கள் கிட்ட உதவி இயக்குனராக நான் வந்து ஜாயின் பண்ணேன். ஸோ அந்த வகையில் வந்து நான் GMR இங்கே சொல்லணும், பைசா சொல்லணும், அதுக்கப்புறம் இதுவே ஆரம்பம். ஸோ இதுவே ஆரம்பம் இந்த
GMR, பைசா, இதுவே இது மூன்றுமே வந்து முழுநீள திரைப்படங்கள் இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக முழு நீள திரைப்படங்கள்.
ம். ம்.
அண்ட் ஆல்சோ பிரவீன் அண்ணாவோட த மாதர் ரீசன்ட்லி. ஸோ இது எல்லாத்துலேயுமே நான் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன் ஒரு அசிஸ்டன்ட் டிரெக்டராக. ஸோ இதில் வந்து இதுவே ஆரம்பத்தில் நான் ஃபர்ஸ்ட் ஐடியா ஒர்க் பண்ணேன். ஸோ அதுக்கு இந்த 3 இயக்குனர்களும் எனக்கு கொடுத்த சப்போர்ட் அண்ட் சஞ்சய் என் மேலே வச்ச நம்பிக்கையில் நான் வந்து அதில் ஃபர்ஸ்ட் ஏடியா அண்ட் டயலாக் ரைட்டராக அதில் வந்து ஒர்க் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் அந்த கேப்பில் தான் வந்து நான் என்னோட திரைப்படம், அதாவது குறுந்திரைப்படத்தை நான் இயக்குனேன். ஸோ அது முள்வேலி. ஸோ முள்வேலி வந்து நான் இயக்குனது வந்து ரொம்ப நாள் டைம் எல்லாம் இல்லை, ஒரு 2 வாரத்துக்குள்ளே அந்த கதையை எழுதி அதை உருவாக்கி படமாக்கி அதை எடிட் பண்ணி கம்பெடிஷன் ஒன்றுக்கு சென்ட் பண்ணேன். ஸோ இது ஒரு கம்பெடிஷனுக்கு பண்ணப்பட்ட ஒரு படம். ஸோ இது ஒரு குறுந்திரைப்படம். ஸோ அதை நான் கம்பெடிஷனுக்கு பண்ணினேன். அது பண்ணதுக்கு அப்புறம் தான் நான் வந்து இந்த மாதிரி நடு நடுவில் எல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். அண்ட் ஆல்சோ ஆல்பம் சாங் ஒன்று பண்ணியிருக்கேன் சஞ்சய் அவர்களோடது, வருவானி ராசா அப்படின்னு. ஸோ அது பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கக்குள்ளே தான் எனக்கு நான் பண்ண முள்வேலி வந்து ஒரு பெரிய, எனக்கு நான் எதிர்பார்க்காத அளவுக்கு எனக்கு ஒரு வரவேற்பு கொடுத்துச்சு. ஸோ அது மூலமாக இப்போது எனக்கு வந்து ஒரு ஷார்ட் ஃபில்ம் இருக்குது. ஸோ நான் அந்த டைட்டில் இன்னும் ரிலீஸ் பண்ணல. ஸோ அதனால் நான் இங்கே சொல்லலை. நான் கண்டிப்பாக அது ஒன்லேயே நான் ரிலீஸ் பண்ணுவேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீச்சர் ஃபில்ம் ஒன்று இப்போது ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ ஷெடியூல் 2 முடிஞ்சிருச்சு, இன்னும் 3 பேலன்ஸ் இருக்குது. ஸோ இதுதான் இப்போதைக்கு என்னோட பயணம்.
பல வருட பயணத்தை நீங்க ஒரு 2 நிமிடங்களுக்குள்ள படபடன்னு சொல்லி முடிச்சிட்டீங்க. ஆனா அதுக்கான பயணம் அப்படின்றது ரொம்பவே பெரிதாக, ரொம்பவே கரடுமுரடானதாக இருந்திருக்கும் நிச்சயமாக. ஆனால் இவ்வாறான ஒரு நமக்கு கொஞ்சம் கூட சம்பந்தம் இல்லாத ஒரு துறையில நாம இறங்கி அது தொடர்பாக நாங்கள் ஒரு பெரிய பயணத்தை மேற்கொள்ளும் பொழுது நிச்சயமாக ஊக்கப்படுத்த சில பேர் நம்மை சுற்றி இல்லாவிட்டால் அந்த பயணம் நம்மளால கொண்டு போக முடியாது. அந்த மாதிரி இந்த பயணத்துல உங்களை ஊக்கப்படுத்தினவங்க, ஒரு பெரிய ஊன்றுகோலாக இருந்தவங்க யார் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க?
ஃபஸ்ட்டு நான் வந்து சொல்லணும் என்னோட பேரண்ட்ஸ். ஏன் அப்படின்னா நான் ஃபஸ்ட்டு எழுதுகிறேன் அப்படின்னோடனே என்னோட அம்மா அப்பாவுக்கு பெருசாக இதில் ஈடுபாடு இல்லை. ஏன்னா மீடியா என்ன ஆகுமோ, ஏன்னா நான் ஆசைப்பட்டது வந்து ஒரு செய்தி வாசிப்பாளர் ஆகணும் அப்படின்னு. நான் எழுதக்குள்ளே வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணது அம்மா தான். எழுதுங்க பரவாயில்ல, இன்னும் எழுதுங்க அந்த மாதிரி பண்ணது. ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு நான் சொல்லணும், thanks சொல்லணும் என்னோட பேரண்ட்ஸ்க்கு. ஸோ அதுக்கப்புறம் என்னோட ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த ஃப்ரெண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா இந்த மீடியா, அதாவது இந்த சினி ஃபீல்டில் வந்து எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப குறைவு. ஸோ ஆரம்ப காலங்களில். ஸோ அவங்க எனக்கு வழிகாட்டினாங்க, சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ அவங்க மூலமாக தான் நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போனேன். ஸோ அந்த வகையில் நான் இப்போ குறிப்பிடணும்னா நிறைய பேரை குறிப்பிடணும். நான் ஒரு சில பேரை நான் இங்கே குறிப்பிடுறேன். ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து அமர் அண்ணா சொல்லணும். ஏன்னா வினோத் அண்ணா, வினோத் ரோன் அவர் மூலமாக எனக்கு அமர் அண்ணா தெரிய வந்தார். ஸோ ஃபஸ்ட்டு வினோத் ரோன் அண்ணாக்கு thanks சொல்லணும். அடுத்தது அமர் அண்ணாக்கும், ஏன்னா அமர் அண்ணா தான் பைசா அப்படிங்கிற ஒரு டீமுக்கு என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணார். ஸோ அதுக்கப்புறம் பைசா டிரெக்டராக இருக்கட்டும், முக்கியமாக என்னோட திரைப்படங்கள் எல்லாத்துலேயுமே மோஸ்ட் அவங்க தான் மெயினாக இருப்பாங்க, மெயின் லீட் பண்ணுவாங்க பிரஷா ராஜேந்திரன். ஸோ அவங்களுக்கும் நான் thank you சொல்லணும். அதை தொடர்ந்து நான் எப்போ கூப்பிட்டாலும் என்னோட படம்னோன்னே ஓடி வந்து என்னோட ஒர்க் பண்ணுற 2 பேர் இருக்காங்க. ஒன்று ஜனா அண்ணா, இன்னொன்று சனா அண்ணா. அப்போ இவங்க எல்லாருக்குமே நான் வந்து thank you சொல்லணும். ஸோ இவங்க மெயின் என்னோடயே இருந்தவங்க. அதை தாண்டி சஞ்சய் இயக்குனர் உங்களுக்கு தெரியும். சஞ்சய் எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காரு படங்களில். ஸோ பிரவீன் அண்ணா எனக்கு கற்றுக் கொடுத்துருக்காரு நிறைய விஷயங்கள். ஸோ இந்த மாதிரியான இயக்குனர்கள் அவங்க தான் மெயின். எனக்கு கற்றுக்கக்கூடாது அப்படின்னு நினைக்காம எனக்கு சொல்லி கொடுத்தது எனக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்குது. ஸோ அது மூலமாக நான் வளர்ந்துருக்கேங்கக்குள்ள எனக்கு அவங்களுக்கு கண்டிப்பாக நான் thanks சொல்லணும். இந்த சந்தர்ப்பத்தை நான் பயன்படுத்திக்கிறேன்.
நீங்க வந்து இப்ப நீங்களாகவே இயக்குனராக ஒரு பரிமாணத்தை எடுத்து வெளியிடப்பட்ட ஒரு முதலாவது குறும்படம் அப்படின்னு முள்வேலியை சொல்லலாம் இல்லையா? அந்த குறும்படத்தை நீங்க எடுக்கும் பொழுது இருந்த சிரமங்கள் பற்றியும், அதை வெளியிட்ட பிறகு அதற்கு கிடைத்த அந்த வரவேற்பை பற்றியும் எங்களுடன் கொஞ்சம் பகிர்ந்து கொள்ளுங்க.
கண்டிப்பாக. அதாவது அந்த முள்வெளி திரைப்படம் எடுக்கும் வரைக்குமே நான் ஒரு கன்ஃபிடென்ட்லி இருக்கலை, உண்மை அதுதான். நான் இதை எடுத்து முடிச்சிருவேனா அப்படிங்கிற, ஏன்னா தனியாக நான் எடுக்கிற முதல் படம். அப்படி இருக்கக்குள்ள என்னோட டீம் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ உண்மையாகவே வந்து ப்ரொடியூசர் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு என்னோட இதில் தான் நான் பண்ணேன். எனக்கு அதாவது ஒனாஷியஸ் அப்படிங்கிற ஒருத்தர் எனக்கு ஹெல்ப் பண்ணார். ஸோ இது மூலமாக கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் பண்ணோம். இது என்னன்னா ஒரே நாளில் பண்ணி முடிச்ச ஷூட் பண்ண ஒரு படம். ஸோ என்னோட ஆர்டிஸ்ட் எல்லாருமே நான் கொடுத்த டைமை விட கூட டைம் வந்துச்சு, நைட்டு ஷூட் போச்சு, எல்லாத்துக்கும் பரவாயில்லன்னு நின்று என் கூட நின்று சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ அவங்கள வந்து நான் அந்த டைமில் ஒழுங்காக கவனிச்சிருப்பேனான்னு தெரியலை. பட் அதுக்கான நான் வந்து நானும் சரி அவங்களும் சரி பட்ட கஷ்டத்துக்கு வந்து இந்த படம் வந்து எங்களை வந்து ஒரு இடத்துல கொண்டு போய் நிப்பாட்டி இருக்கு. ஸோ நிறைய அவார்ட்ஸ் வின் பண்ணியிருக்கு. அந்த
என்னென்ன மாதிரியான விருதுகள் இந்த குறும்படத்துக்கு கிடைக்கப்பட்டிருக்கு?
அதாவது நான் வந்து அதான் இந்த முள்வெளி திரைப்படம் நான் வந்து ஒரு கம்பெடிஷனுக்கு தான் எடுத்திருந்தேன். ஸோ கம்பெடிஷனுக்கு நான் வந்து சென்ட் பண்ணிட்டேன். அதை தாண்டி நான் வந்து சில வெளி நாடுகள் இருக்குல்ல, அவங்களோட அந்த ப்ரீமியர் ஷோன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரியான ஷோஸ்க்கு நான் வந்து சென்ட் பண்ணியிருந்தேன். பட் எதிர்பார்ப்பு இல்லாட்டியும் ஏதாவது ஒன்றில் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நான் அனுப்புனேன். ஸோ எனக்கு வந்து சவுத் ஏஷியன் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து என்னோட 4 அவார்ட்ஸ் கிடச்சிச்சு. ஒன்று வந்து திரைப்படத்துக்கு, அதுக்கப்புறம் எழுத்துக்கு ஸ்கிரிப்டுக்கு கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களோட அது பிரஷாவுக்கு கிடச்சிச்சு. அப்புறம் எங்களோட சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட் ஒரு இன்னொருத்தருக்கும் கிடச்சிச்சு. ஸோ இந்த மாதிரி நிறைய அவார்ட்ஸ் கிடச்சிருக்கு. இப்போ ரீசெண்ட்லி வந்து அதாவது நான் எதுக்காக இந்த படம் பண்ணணும், அந்த காம்படிஷனில் வந்து எங்களுக்கு வந்து குழந்தை நட்சத்திரத்துக்கான 2 அவார்டும் எங்களுக்கு கிடச்சிச்சு. அடுத்தது வந்து சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட் மேலுக்கான ஒரு அவார்ட் கிடச்சிச்சு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அதாவது எனது மோட்டிவேஷனல் டிரெக்டர் அப்படிங்கிற ஃபில்ம் அப்படிங்கிற ஒரு இது டிரெக்டர் அப்படிங்கிறது வந்து எனக்கு கிடைச்சிச்சு.
குறைந்த ஒரு காலப்பகுதியில் உங்களுடைய படைப்பு வெளியாகி அதற்கு இவ்வளவு பெரிய அங்கீகாரம் கிடைத்ததை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? எப்படி அது உங்களுக்கு ஒரு உணர்வை கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது?
அதாவது இப்படிதான், நான் வந்து இதில் ஸ்டெப் எடுத்து வைக்க முன்னாடி நிறைய யோசித்தேன். பண்ணலாமா, பண்ணுவோமா, சரியா இருக்குமா, இது போய் சேருமா, கரெக்டாக நான் இதில் பண்ணுறேன்னா, ஏன்னா எனக்கு தெரியலை ஃபஸ்ட் டைம் பண்ணுற விஷயம்னால. ஸோ நான் அப்படி பண்ணக்குள்ளே நான் ஓகே பண்ணிட்டேன், ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ ஸ்டார்ட் பண்ண டைமில் இருந்து நான் நினைக்கல இதை நான் ட்ராப் பண்ணணும், இது சரியா அப்படின்னு யோசிக்கல. பண்ணிட்டேன், இதை பண்ணி பார்ப்போம், இதில் என்ன வருதோ அதை தொடர்ந்து என்னோட பயணம் நிச்சயிக்கப்படும். அதுக்கப்புறம் இது ஓகேனா கண்டிப்பாக நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போவேன், இல்லைன்னா நான் கற்றுப்பேன், நான் நிப்பாட்ட மாட்டேன், கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் நான் பண்ணுறேன் அப்படிங்கிறது. பட் இந்த கடவுளோட கிருபை அண்ட் என்னோட பேரண்ட்ஸ் எல்லாரோட பிளெஸிங்கும் வந்து இது வந்து எனக்கு சக்ஸஸ் ஆச்சு. ஸோ முள்வெளி இயக்குனர்னு தான் என்னை மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதில் நான் வந்து பெருமைப்படுறேன். ஏன்னா என்னோட முதல் குறுந்திரைப்படம் எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைத்தது. எனக்கு மட்டும் இல்லை, என்னோட ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே ஒரு அங்கீகாரம் கொடுக்குதுங்கிறக்குள்ள எனக்கு அது சந்தோஷமா இருக்கு.
அதே நேரத்தில் நிறைய தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள் இந்த குறும்படத்தை பார்த்துவிட்டு உங்களிடம் வந்து நிறைய கருத்துக்களை தெரிவித்திருந்திருப்பார்கள். நல்ல கருத்துக்கள் அல்லது விமர்சனங்களாக இருக்கட்டும். அதில் உங்களுக்கு மிகவும் மறக்க முடியாத அல்லது நாங்க இவர் யாருன்னே நம்மளுக்கு தெரியாது வந்து இப்படி நம்மளோட படத்தை பாராட்டுறாரே அப்படின்ற மாதிரி உங்களுக்கு நெகிழ்ந்த மனது நெகிழ்ந்த ஏதாவது சம்பவங்கள் இருக்கின்றது?
ஆமாம், அதாவது இது என்னன்னா, இப்போ இந்த ஷார்ட் ஃபிலிம் வந்து யூடியூப்ல ரிலீஸ் ஆச்சு ஃபஸ்ட்டு. ஸோ ரிலீஸ் ஆகி அது வந்து எல்லாரும் பார்த்தாங்க. ஸோ நாங்கள் நிறைய ஷேர் பண்ணோம். ஷேர் பண்ணதில் எனக்கு இல்லை, அந்த இப்போது எங்களோட ஆர்டிஸ்ட் இருக்காங்களே அவங்க மூலமாக வந்து ஒரு பர்சன் பார்த்துட்டு வந்து அந்த ஸ்டோரி வந்து இந்த சுச்சுவேஷனில் வந்து நீங்கள் சொன்ன விஷயம் எனக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம், அதுவும் ஒரு பெண்ணாக நீங்கள் சொல்கிறீங்கக்குள்ள அதுக்கு நாங்கள் ஒரு ஆணா, ஏன்னா சொன்ன பர்சன் பேசின பர்சன் ஆண். ஸோ அவங்க சொல்கிறாங்க இந்த விஷயம் நீங்கள் சொன்னது வந்து எங்கள் எல்லாருக்கும் ஒரு ஆண்கள் சார்பாக நாங்கள் உங்களுக்கு thanks சொல்கிறோம். ஏன்னா எல்லாருமே வந்து இதுதான் உண்மையாக நடக்குது, ஆண்கள் வந்து பிழை பண்ணுறாங்களா பெண்கள் பிழை பண்ணுறாங்களா அந்த டிபேட்குள்ளே வரல. ஆனால் நீங்கள் சொன்ன விஷயத்த அழகாக சொல்லியிருக்கீங்க, இந்த விஷயம் எங்களுக்கு போய் சேருது, இதே மாதிரி எல்லாருக்கும் போய் சேருது, இது ஒரு நடந்துட்டு இருக்க ஒரு உண்மை சம்பவம், அதனால இந்த விஷயம் வந்து எனக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் நல்லா பண்ணியிருக்கீங்க, இதை பற்றி எனக்கு பெருசாக எதுவும் தெரியாது, ஆனால் நீங்கள் பண்ண விஷயம் எனக்கு புரிஞ்சிச்சு, அதனால எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
அது உங்களுக்கு வந்து மறக்க முடியாத.
ஆமாம், அது கொஞ்சம் ஸ்பெஷல் மூமெண்ட்டாக இருந்துச்சு.
அதே நேரத்தில் இப்போ நாங்கள் குறும்படங்களை பற்றி பேசிய பிறகு நீங்கள் பணியாற்றிய உதவி இயக்குனராக பணியாற்றிய இதுவே ஆரம்பம் அப்படி என்கின்ற ஒரு திரைப்படம், முழுநீள திரைப்படம் வெளியிடப்பட்டது. மக்கள் மத்தியில் ஒரு அரங்கில் வெளியிடப்பட்டு ஒரு திரைப்படமாக பார்வையாளர்களிடம் சென்றடைந்தது. அந்த நேரத்தில் உங்களுடைய அந்த தருணத்தில் உங்களுடைய உணர்வுகள் எப்படி இருந்தது? அதாவது ஒரு முழு நீள திரைப்படத்தில் ஒரு அது YouTubeல போட்டு பார்க்கிறது அது வேற விடயம். ஒரு அரங்கில பார்வையாளர்கள் பார்க்குறாங்க எங்களுடைய படைப்பை அப்படின்னும் பொழுது, அந்த உணர்வு எப்படி இருந்தது?
அதாவது நான் அந்த படத்துக்கு வந்து ரொம்ப நானாக இறங்கி வேலை பண்ண படம். ஸோ எல்லாருக்கும் தெரியும். ஸோ அந்த படத்தில் வந்து என்னோட அந்த நேம் போகும் இல்லை, போயிட்டுருக்கும். அதில் என்னோட நேம் வரக்குள்ள வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா எல்லாரும் கை தட்டுறாங்க. ஏன்னா அதில் டயலாக் ஆல்சோ நான் தான் எழுதியிருந்தேன். ஸோ டயலாக் பற்றி நிறைய விமர்சனங்கள் சொன்னாங்க, என்ன இடையிடையில இப்படி போகுது அப்படின்னு கேட்டாங்க. ஸோ யாருமே என்னை மறக்கலை. ஏன்னா என்னோட ரோல் நான் பெட்டராக பண்ணியிருந்தேன். அந்த படம் வந்து உண்மையாகவே இப்போது கொழும்புலலாம் வரும், ரிலீஸ் ஆகும், அப்போ எல்லாம் பார்ப்பீங்க. ஸோ உண்மையாகவே எல்லாருமே வந்து நல்ல விமர்சனங்கள் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த விமர்சனங்களில் தான் நாங்கள் பண்ண அந்த ஒர்க் வந்து ஹார்ட் ஒர்க் வந்து சக்ஸஸ் ஆகியிருக்கு அப்படிங்கிறத நாங்கள் பார்த்தோம். ஸோ அதை பார்க்கக்குள்ள நெகிழ்ச்சியான ஒரு தருணம்னு தான் சொல்லலாம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுகளுக்கு வார்த்தையே இல்லை இந்த மாதிரி. ஏன்னா பிக் ஸ்க்ரீனில் அதில் என்னோட நேமும் போகுது. ஸோ அது பெரிய விஷயம் இல்லையா? ஸோ அது ஹாப்பி மூமெண்ட் தான்.
நிச்சயமாங்க. உதவி இயக்குனராக பல திரைப்படங்களில் பணியாற்றி இருந்தாலும், குறுந்திரைப்படங்களில் இயக்குனராக இருந்தாலும், இப்பொழுது நீங்கள் ஒரு முழுநீள திரைப்படத்திற்கு இயக்குனராக மாறி இருக்கின்றீர்கள். குறுந்திரைப்படம் என்பது ஒரு மிகச்சிறிய அளவிலான ஒரு பணி, செலவு, வேலை. ஆனால் ஒரு முழுநீள திரைப்படமாக மாறும் பொழுது அதனுடைய அளவு என்பது மிக பெரிதாக இருக்கும் பொழுது, அதற்கு எப்படி நீங்கள் உங்களை தயார்படுத்திக் கொண்டீர்கள்?
அதாவது நான் குறுந்திரைப்படம் எடுக்கக்குள்ளேயும் எனக்கு ஏடிஸ் யாரும் இருக்கல, அசிஸ்டன்ட் டைரக்டர். ஸோ இப்போ கூட நான் வந்து என்னை சூழ்ந்து நிறைய ஏடிஸ் இல்லை. நான் அப்பப்போ எனக்கு தேவை நான் மட்டும் யூஸ் பண்ணுவேன். இது ஏன் அப்படின்னா நான் என்னென்ன பண்ணணுங்கிறத ஆல்ரெடி நான் ஷெட்யூல் பண்ணிடுவேன். இன்னைக்கு இதுதான் பண்ண முடியும்னா எக்ஸ்ட்ராவாக இதை வச்சுப்பேன். அந்த மாதிரி பண்ணக்குள்ளே வந்து என்னால் பண்ண முடியுது. அதே அங்கே என்ன பண்ணணும், நான் 2 டேஸ்க்கான ஸ்கிரிப்டை 1 டேல பண்ணேன் இல்லையா, சேம் திங் இங்கே 3 டேஸ்க்கானது 2 டேஸில் பண்ணுறதை நான் எனக்குள்ளே வச்சுப்பேன். நான் வெளியில் சொல்ல மாட்டேன், நான் வந்து இதை 2 டேஸில் பண்ணி தரேன் அப்படி சொல்ல மாட்டேன். ஸோ அதை வச்சு நான் வந்து எது தேவையோ அதை மட்டும்தான் எடுப்பேன். அன்வான்ட் கிளிப்ஸ் எதுவுமே எடுக்க மாட்டேன். அது எனக்கு எது வேணுமோ, என்னோட படத்துக்கு எது தேவையோ, என்னோட கதைக்கு எது தேவையோ அதை மட்டும்தான் எடுப்பேன். ஸோ அதனால் எனக்கு என்னோட ஆர்டிஸ்ட்டும் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ அது மூலமாக நான் வந்து என்னோட இயக்குனர்கள் இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட இருந்து எல்லாமே நான் கற்றுக்கிட்டதை வச்சு தான் நான் இப்போ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எல்லா ஷார்ட் ஃபிலிம்ஸ்லையும் அதை ஃபீச்சர் ஃபிலிம்ஸ்லையும் நான் வந்து ஏடியா இருந்திருக்கேன்ல. ஸோ அவங்க கிட்ட இருந்து ஒரு ஒரு விஷயம் எடுத்து நான் இப்போ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்போதைக்கு 2 ஷெட்யூல் முடிஞ்சிருக்கு. ஸோ அது கூடிய விரைவில் உங்களுக்கு அது படமாக வரும்.
திரைப்படமாக மாறி வெளிவரும். அதே நேரத்தில் நாங்கள் நிறைய கேள்விப்படுகின்றோம். இலங்கையில் இருந்து நிறைய திரைப்பட படைப்புகள் வெளிவருவதற்கான விளம்பரங்களை எல்லாம் நிறைய பார்த்திருக்கின்றோம். ஆனால் இலங்கையில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் வெளிவருகின்ற திரைப்படங்கள் அப்படி என்று வருடத்திற்கு 1 அல்லது 2 தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனாலும் இன்னும் இளம் படைப்பாளர்கள் நிறைய முயற்சி செய்து நிறைய திரைப்படங்களை உருவாக்கி கொண்டுதான் வருகின்றார்கள். உங்களுடைய பார்வையில் இப்படி இந்த துறை எவ்வாறு வளர்ந்து வருகின்றது, அல்லது எதிர்காலத்தில் இந்த துறை எந்த ஒரு இடத்திற்கு சென்றடையும் அப்படின்னு நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
அதாவது ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நாங்கள் இந்த ஃபீல்டு உள்ளே வரக்குள்ள வந்து இருந்த நிலைமைக்கும் இப்போ இருக்க நிலைமைக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதாவது இப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல எப்படியுமே வருஷத்துக்கு ஒரு படம் தான் அப்படின்னு, பட் இப்போது காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக அது மாறிட்டு வருது. இப்போது பெட்டிக்லோவில் ஒன்று, ஜஃப்னால ஒன்று, கொழும்புல ஒன்று, ஹட்டனில் ஒன்று, இந்த மாதிரி படங்கள் உருவாக்கப்படுது. கண்டிப்பாக அது ஏதோ ஒரு ஸ்ட்ரகிள்ஸ், ஏதோ ஒரு பிரச்சனைகளால் இடையிடையில ஸ்டக் ஆனாலும் எப்பயாச்சும் ஒரு நாள் அது வெளியில வரும், வந்து சேரும். ஸோ நம்மளோட தமிழ் சினிமா பார்த்தீங்கன்னா இலங்கை சினிமா வந்து இப்போ கொஞ்சம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக முன்னாடி வந்துட்டு இருக்கு. ஸோ அதுக்கு கண்டிப்பாக எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும். நம்ம இப்போ நானும் ஒரு படம் பண்ணுறேன், நான் பண்ண உடனே நான் ரிலீஸ் பண்ணுறேன்னா இல்லை, அது கொஞ்சம் டைம் எடுக்கும், அது எல்லாமே இருக்கும் ஸ்ட்ரகிள்ஸ். ஸோ அது மூலமாக நாங்கள் எல்லாருமே சேர்ந்து நம்மளோட சினிமா துறையை நாம் நிறுத்தி வைக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட விஷ். முடியும், கண்டிப்பாக முடியும், முடியாதுன்னு இல்லை. எல்லாமே ஏன்னா நான் பார்த்துட்டு இருக்கேன், ஒரு 2020லேருந்து பார்க்குறேன் அப்படின்னா இந்த ஒரு 5 வருஷத்துக்கு வந்து நிறையவே இம்ப்ரூவ் ஆகிருக்கு, நிறைய விஷயங்கள் வந்திருக்கு. அதாவது இலகு வழிகள் நிறைய இருக்கு இல்லையா? இப்போ நாங்கள் ஷேர் பண்ணுறோம், எல்லாம் பண்ணுறோம், எங்களுக்கு முடியும். நான் பண்ணுறேன்னா அதை வந்து ஜஃப்னால இருந்து ஒருத்தர் பார்க்குறாரு. ஸோ அதை எப்படி பார்க்குறாரு, நான் ஷேர் பண்ணுறேன், அது மூலமாக பார்த்து அவர் சப்போர்ட் பண்ணுறாரு. ஸோ இது மூலமாக நமக்கு வந்து இந்த துறையை நம்ம இன்னொரு நல்ல நிலைமைக்கு கொண்டு போகிறது கண்டிப்பாக முடியும், முடியாத நிலை சாத்தியம் இருக்குது. நாங்கள் அதுக்கு எல்லாரும் ஒன்றா பயணிச்சா முடியும்.
நிறைய பேர், அதாவது நான் சினிமா துறைக்குள்ள வரணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களை சுற்றி இருப்பவர்கள் என்ன சொல்வார்கள் அப்படின்னு சொன்னா, இந்த துறைக்குள்ள ஏன் போற, உனக்கு பெருசா சம்பாதிக்க முடியாது, வருமானம் வராது, அந்த மாதிரி ஒரு எடுத்த உடனேயே இது உங்களுக்கு சரி வராது அப்படி என்கின்ற மாதிரியான வார்த்தைகளை அதிகமாக கேட்கக்கூடியதாக இருக்கும். அது ஒரு ஆணுக்கே அப்படி என்றால் ஒரு பெண்ணுக்கு இன்னும் கொஞ்சம் சவால் அதிகமாகத்தான் இருக்கும். நீங்கள் இந்த சினிமா துறையில் கடந்து வந்த தடைகள், இன்னல்கள், பிரச்சனைகள், சவால்கள் அப்படி என்று நீங்கள் எவற்றை சொல்வீர்கள்?
தடைகள் அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். ஒரு பெண்ணாக நான் நிறைய விஷயங்களை கடந்து தான் வந்தேன். ஸோ அப்படி இருக்கக்குள்ள நைட் ஷூட்ஸ் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நைட் ஷூட் இருக்கும். நைட் ஷூட் போயிட்டு வரக்குள்ள வீட்டில் கேட்பாங்க, அம்மா அப்பாவுக்கு தெரியும், அதை தாண்டி இருக்கவங்க ஃபேமிலி கேட்பாங்க, என்ன இந்த டைமில் வராங்க, ஆம்பளை பிள்ளையா, ஆம்பளை பிள்ளை மாய்க்கு போயிட்டு வராங்க. பட் என்னோட அம்மா அப்பா எனக்காக நின்றாங்க, இல்லை எனக்கு தெரியும் என் பொண்ணு எங்கே போகிறா என்ன பண்ணுறா எனக்கு தெரியும், ஸோ பரவாயில்ல. அதே மாதிரி எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. இப்போது என்னோட டீம் இருக்காங்களே, இப்போ நான் வந்து ஒரு கேர்ள் ஏரியா, நான் ஒர்க் பண்ண எல்லாத்துலேயும் நான் ஒரு கேர்ள், நான் மட்டும்தான் ஒரு கேர்ள் ஏரியா இருப்பேன். ஸோ என்ன பண்ணுவாங்க, அவங்க ட்ராப் பண்ணுவாங்க. ஸோ அம்மாவுக்கு வந்து அவங்க விட்டுட்டு அவங்க பார்ப்பாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு ஒரு நிம்மதியாக இருக்கும், நம்பிக்கை இருக்கும், அப்பாடா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நம்பிக்கை இருக்கும்.
ஸோ அந்த விஷயத்தை வந்து என்னோட டீம் வந்து என் ஃபேமிலிக்கு கொடுத்தாங்க, ஒன்றும் பயப்படாதீங்க நாங்கள் இருக்கோம் அப்படின்னு. அதனால நான் இது வரைக்கும் நிறைய பேர் சொல்கிறாங்க இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு, பட் எனக்கு இந்த ஃபீல்டு வந்து என்னோட இயக்குனர்களாக இருக்கட்டும், என்னோட டீமாக இருக்கட்டும், எல்லாருமே என்னை வந்து ஒரு அந்த இதுலேயே வந்து ஏஜ் கொஞ்சம் கம்மியான ஆள் நான் தான். அப்போ என்னை ஒரு குழந்தை மாதிரியே பார்த்துப்பாங்க. அப்படி பார்த்து பார்த்து சில விஷயங்கள் ஏதாவது பிழை பண்ணால் கூட டக்குன்னு ஏச மாட்டாங்க, சொல்லுவாங்க, கொஞ்சம் படிப்படியாக சொல்லுவாங்க. ஏன்னா நான் அப்போ தானே கற்றுக்கிறேன். ஸோ அதனால என்னை எல்லாருமே நல்லா பார்த்துக்கிட்டாங்களே தவிர்த்து இந்த என்னை பொறுத்தளவில் இந்த துறை, இந்த சினிமா துறை என்னை நல்லா தான் பார்த்துச்சு, இது வரைக்கும் நல்லா தான் கொண்டு போகுது. இப்போ இப்படிதான் நீங்கள் சொல்கிற மாதிரி அதில் சம்பாதிக்க முடியாது அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் கற்றுக்கிட்டாதான் எதையுமே சம்பாதிக்க முடியும். நம்ம படிக்கிற ஸ்டேஜில் சம்பாதிக்கணும்னு கேட்டால் அது முடியாது, அது உண்மையான விஷயம். இதுலேயும் அப்படிதான், சினிமா இதுலேயும் அப்படிதான். நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போயிட்டு அதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக நம்ம சம்பாதிக்க முடியும். நீங்கள் பணத்தால் சம்பாதிக்க முடியலையானும் நம்மளோட அந்த கௌரவம், அந்த பேர், அந்த விஷயங்களை நமக்கு சம்பாதிக்க முடியும். லைக் இப்போ நான் இப்போ ஃபஸ்ட்டு நான் இருக்கக்குள்ள 2020 என்னை யாருக்கும் தெரியாது. இப்போ ஒரு என்னோட பேரை சொன்னால் இல்லை நீ என்னோட ஷார்ட் ஃபிலிமை சொன்னால் சரி, யாருக்கோ ஒரு 10 பேருக்கு தெரியுது இல்லையா, அந்த விஷயத்தை நான் சம்பாரிச்சிருக்கேன் இல்லையா. ஸோ அது முடியும். அப்படி யாரும் நினைக்க வேணாம். அப்படி யாரும் நினைக்கிறவங்க இருந்தால் இதுலேருந்து மாற்றிக்கோங்க.
அதே நேரத்தில் இலங்கை தமிழ் சினிமாவில் நிறைய படைப்புகளை மேற்கொள்பவர்கள் ஏதாவது ஒரு கட்டத்தில் இந்திய தமிழ் சினிமாவில் நாங்கள் பணியாற்ற வேண்டும் அப்படி என்கின்ற ஒரு ஆர்வம் அல்லது ஒரு ஆசை அவர்களுக்கு நிச்சயமாக இருக்கும். உங்களுக்கும் அவ்வாறு இந்திய படைப்புகளில் பணியாற்றக்கூடிய வாய்ப்பு வந்தால் நிச்சயமாக அதில் நீங்கள் பணியாற்றுவீர்களா?
வாய்ப்பு வந்தால் கண்டிப்பாக போவேன். அதை தவிர்த்து எனக்கு வந்து இந்த எங்களோட இலங்கை சினிமாவில் நான் ஒரு ஒரு ஸ்டாண்டர்ட் ஒரு லெவலுக்கு வந்து அதுக்கப்புறம் நான் இந்திய சினிமா போகிறதுனா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். இல்லை அப்படின்னா கூட பரவாயில்ல, நான் போயிட்டு எங்கள் சினிமாவை இழுத்து எப்படி சரி கொண்டு போகிறதுக்கு நான் பார்ப்பேன்.
நீங்கள் உங்களுடைய எதிர்கால திட்டங்களாக இந்த திரைப்படங்களை தாண்டி நான் இன்னும் இந்த இடத்திற்கு அடைய வேண்டும், இந்த இடங்களை நான் சென்றடைய வேண்டும், சாதிக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கின்ற விடயங்களை பகிர்ந்து கொள்ளலாம்.
சினிமாவில் வந்து நான் இன்னுமே இப்போ தான் வளர்ந்துட்டு வரேன். ஸோ எனக்கு ஒரு ஆசை என்னென்னா, இலங்கையில் ஒரு பெஸ்ட் ஃபீமேல் டிரெக்டர் அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா, ஒரு நேம் ஓ இல்லாட்டி யாராவது அப்படி சொன்னாங்க அப்படின்னா அது வரைக்கும் நான் உழைப்பேன், அது வரைக்கும் நான் உழைப்பேன், அதுக்கப்புறம் நிறுத்திட மாட்டேன். அதுலேருந்து அதை எப்படி காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக உழைப்பேன். ஸோ இந்த விஷயம் எனக்கு மைண்ட்லேயே இருக்கிற ஒரு விஷயம். ஏன்னா எப்போ நான் பார்த்தாலுமே எல்லாருமே வந்து ஃபீமேல் டிரெக்டர் தானே, ஃபீமேல் அவங்களுக்கு முடியுமா அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. பட் இல்லை, எங்களால் நல்லா முடியும், உங்களை விட நாங்கள் ஈக்குவலாக வந்து செஞ்சு காட்ட முடியும். ஸோ அந்த விஷயத்தை நான் வந்து ப்ரூஃப் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். அண்ட் எனக்கு ஒரு சின்ன ஆசை இருக்குது. அந்த ஆசை நான் வந்து பெருசாக யாருக்கிட்டையும் சொல்கிறது இல்லை. ஸோ என்னென்னா, எனக்கு ஒரு நெகட்டிவ் ரோல் ஆக்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது. ஸோ ஒரு நல்ல படத்தில் நெகட்டிவ் ரோல் ஒன்று பண்ணணும் அப்படின்னு. ஏன்னா ஆக்டிங் பெருசாக எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, டிரெக்ஷன் மட்டும்தான் பிடிக்கும். நான் ஆல்ரெடி பேசியிருக்கேன் நிறைய இடங்கள்ல, நான் வந்து டிரெக்ஷன் மட்டும்தான் பண்ணுவேன், ஆக்டிங் பண்ண மாட்டேன். பட் காலப்போக்கில் எல்லாம் மாறும் தானே. இப்போ எனக்கு ஒரு நெகட்டிவ் ரோல் பண்ணணுங்கிற ஒரு ஆசை இருக்குது. பட் அது பண்ணால் பண்ணுவேன், இல்லை அப்படின்னா இதுதான் என்னோட.
நிச்சயமாக உங்களுடைய ஆசைகள், கனவுகள் அனைத்தும் வெற்றி பெற வேண்டும் என்று எங்களுடைய ஆதவன் நேயர்கள் மூலமாக சார்பாக நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இத்தனை நேரமும் உங்கள் அனுபவங்களை எங்களுடன் பகிர்ந்து கொண்டமைக்கு எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
நன்றி. ஸோ ஆதவன் டிவிக்கும் நன்றி.